இதுவரை நான் இந்த வேலூர்ல பிறந்து வளர்ந்தவன். வேலூர்ல நண்பர் கிருஷ்ணாராவை தவிர இதுவரை இந்த உலக இசை தின விழாவை இதுவரை யாரும் நடத்தியதே இல்லை. அவருக்கு முதலில் நாம் ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். உங்களது கைத்தட்டுகளோடு அவருக்கு அபரிதமான கடவுள் உங்களுக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் பிள்ளை தீபக், விவேக், உங்கள் குடும்பத்தாரை கடவுள் அபரிதமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசிக்கிறோம். இசை என்னும் ஏழு ஸ்வரங்கள் கடவுள் உங்கள் கரங்களில் கொடுத்த வரங்கள். இந்த வரங்கள் இந்த பிள்ளைகளுக்கு அவர் காலத்தால் மறக்க முடியாத வரங்களாக அவருடைய தரமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது எங்களது ஆசை. நானும் தீபக்கோட ஸ்டூடெண்ட் தான். ஃப்ளூட் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரே ஒரு நாள் கிளாஸுக்கு போனேன். அதுக்கப்புறம் எனக்கு டைமே கிடைக்கல, அவர்கிட்ட போக முடியல. ஆனாலும் எப்படியும் அந்த வருஷத்துக்குள்ளே கற்றுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான் இப்போ இசையாக கொடுக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ இந்த கவிஞர் வாலி ஒரு பாட்டு ஒன்று, அது யாருக்குன்னா தெரியுமான்னு தெரியாது. நான் இப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியவே தெரியாது. உசுறு போகிற நேரத்தில் ஊற்ற மாட்டான் பாலை, காலை நீட்டி படுத்துக்கிட்டா எவ்வளோ பெரிய மாலைன்னுவான். புரியுதா அது என்னன்னு? உசுறு போகிற நேரத்தில் ஊற்ற மாட்டான் பாலை, காலை நீட்டி படுத்துக்கிட்டா எவ்வளோ பெரிய மாலைன்னு ஒரு கவிதை வரியாக எழுதியிருப்பான். அப்படின்னா நல்லா இருக்கும்போது ஒரு சோ ஒரு ஒரு வாய் சோறு போட மாட்டான், இல்லை பாலை கொடுக்க மாட்டான். செத்து விட்ட பிறகு எவ்வளோ பெரிய மாலை கொண்டு வரான் பாருன்னுவான். அதை வந்து ஒரு இசையாக கொடுக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது எப்படி பண்ண, உசுறு போகிற நேரத்தில் ஊற்ற மாட்டான் பாலை, காலை நீட்டி படுத்துக்கிட்டா எவ்வளோ பெரிய மாலை எப்பா ஞானம், அந்த ஒரு பாட்டில் அதில் வரும். அதை இசையாக கொடுக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. அதுதான் இசையினுடைய வல்லமை, அந்த இசையினுடைய வல்லமை. அதனால தான் நான் நைட்டில் எல்லாம் வெறும் இன்ஸ்ட்ருமெண்டல் தான் கேட்குற பழக்கம் எனக்கு. குறிப்பாக ஃப்ளூட்டு போட்டுட்டு படுத்துக்குவேன், அமைதியாக தூங்குவேன், நல்லா தூக்கம் வரும். அதை ரொம்ப நேரம் கேட்டுகிட்டே இருப்பேன். இசைக்கு அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. ஃப்ளூட்டை பற்றி நான் ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்கிறேன். அது உங்களுக்கு ஒருவேளை உங்கள் ஏற்கனவே கேட்டிருந்தாலும் பரவாயில்ல. ஏன் ஃப்ளூட்டை ஃப்ளூட் இருக்குதுல்ல, ஃப்ளூட்டு ஃபுட்பாலும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம். ஃப்ளூட்டும் ஃபுட்பாலும் பேசிக்கிறாங்களாம். கவனிங்க, ஃப்ளூட்டும் ஃபுட்பாலும் பேசிக்கிறாங்களாம். அந்த ஃபுட்பால் வந்து ஃப்ளூட்டுக்கிட்ட கேட்குதான். என்ன கேட்குதுன்னா, எனக்குள்ள காற்று இருக்குது, உனக்கும் காற்று தான் தேவை. ரெண்டுத்துக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா மூலதனம்னா காற்று, ஃப்ளூட்டுக்கும் காற்று, எனக்கும் காற்று. ஆனால் என்னை மட்டும் எல்லாரும் காலில் போட்டு மிதிக்கிறாங்க, உன்னை ஏன் உதட்டோடு வச்சு உறவாடுறாங்கன்னு ஃப்ளூட்டை பார்த்து ஃபுட்பால் கேட்குதான். அதுக்கு ஃபுட்பால் சொல்லிச்சான், ஃப்ளூட்டு சொல்லிச்சான், நீ வாங்குற காற்றை உனக்குள்ளே வச்சுக்கிற, நான் வாங்குற காத்தை அவங்களுக்கு இன்பமா இசையா கொண்டு போய் அவங்களுக்கு சேர்த்துக்கிறேன் சேர்க்கிறேன். அதனால தான் எல்லாரும் என்னை உதட்டோடு வச்சு உறவாடுறாங்க, உன்னை காலில் மிதிக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி இசையினுடைய வல்லமை அதிகம், மக்களுக்கு ஈர்க்கிற ஈர்ப்பு அதிகம். அதனால இசை என்றும் இன்ப வெள்ளத்தில் நானும் உங்களோடு கூட நீந்த வந்திருக்கிறேன். இந்த கடவுள் கொடுத்த அந்த ஸ்வரங்களை வரங்களை நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் தாளந்துகளை இந்த வேலூர் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, அனைவரும் உலகம் முழுதும் அறியும் அளவுக்கு உங்கள் குடும்பம் இதை எடுத்துச் செல்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய சார்பில், என்னுடைய திருச்சபை சார்பில், வந்திருக்கிற அனைவர் சார்பிலும் திரு கிருஷ்ணராவ் நீண்டகால நண்பர், அவருக்கு என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். நாம் வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் பல தலைமுறை. நன்றி.
நெக்ஸ்ட் ஜெனி, இன்னைக்கு நம்ம வேர்ல்டு மியூசிக் டே செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் ஷேர் பண்ணுறியா?
Good evening, one and all. On this day, June twenty-first, two thousand twenty-five, we are going to celebrate World Music Day. இந்த World Music Day பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பிரான்ஸில் பிரான்ஸ் கல்ச்சர் மினிஸ்டரால் மிஸ்டர் ஜாக் லாங் அவர்கள் நைன்டீன் எயிட்டி டூவில் ஸ்டார்ட் பண்ணி செயல்முறைக்கு கொண்டு வந்தார். மியூசிக் கேட்குறது மூலமாக நம்ம பிரெயின் ரீஜியனில் பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகி, அது மட்டும் இல்லாமல் நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணும். Music is the universal language. பாஷைகள் தடுமாறும் இடத்தில் கூட இசை மொழியாய் உருவாகி பேசும். ஈர் எழுத்து கொண்ட இசை ஒவ்வொரு இடங்களிலும் வெவ்வேறு விதமாய் மனிதருக்குள் உள்ளுருவி மனிதன் உருவ மனிதர் உணர்வுகளோடு பேசும். இசை என்பது நாம் எங்கும் கேட்கலாம். இசை இல்லாத உலகம் வெறுமையே.
Thank you Jenny. ரொம்ப அழகாக இன்னைக்கு வேர்ல்டு மியூசிக் டே எதனால உருவாச்சு அதை பற்றி சொன்னீங்க. Thank you. And கவிதாலயா மியுசிக் அகடமி கடந்த முப்பது வருஷமாக ஒரு இசைக்குழுவாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு இசை பயிற்சி மையமாக மாறி இருக்கு. அதுக்கு இந்த இசை பயிற்சி மையத்தில் நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயின்று வராங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. அதுக்கு நம்ம மாஸ்டர்ஸ் மட்டும் தான் காரணம். Thank you master. And இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எக்ஸாமினேஷன் லண்டன் யூனிவர்சிட்டியில் எக்ஸாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நம்மள ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸை ஒன்று ஒன்று பார்க்கலாம். அவங்களுடைய அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
தகதோம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தத்தஜம் தக்கத்தஜம் தச்சுணுதாம் தகஜுணுதாம் தத்தோம் தகதோம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தத்தஜம் தத்தன்னம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தத்தோம் தகதோம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தத்தஜம் தத்தன்னம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தத்தோம் தகதோம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தத்தஜம் தக்கத்தஜம் தச்சுணுதாம் தகஜுணுதாம் தத்தோம் தகதோம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தத்தச்சௌ தத்தன்னம் கிடதகத ஜுணுதாம் தகஜுணுதாம் தாம் தஜ்ஜம் தரிகிடதகதீம் தஜ்ஜம் தரிகிடதகதும் தஜ்ஜம் தரிகிடதகணம் தஜ்ஜம் தரிகிடதகதாம் தம் தஜ்ஜம் தரிகிடதகதீம் தேம் தஜ்ஜம் தரிகிடதகதும் தும் தஜ்ஜம் தரிகிடதகணம் நம் தஜ்ஜம் தரிகிடதக தாம் தரிகிடதேம் தரிகிடதும் தரிகிடம் தரிகிடதாம் தரிகிட தீம் தரிகிட தும் தரிகிடனம் தரிகிடதக தரிதஜம் தகத்தரிதஜம் தகத்தரிதஜம் தகஜுணுதாம் தகத்தரிதஜம் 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 தகஜுணுதாம்.
नागेन्द्रहाराय त्रिलोचनाय भस्माङ्गरागाय महेश्वराय नित्याय शुद्धाय दिगम्बराय तस्मै नकाराय नमः शिवाय।
हर हर शिव शंकर नीलकंठ गंगाधर आए शरणम तिहारे। ज्ञान ऐसा विशाल बैठे हो मृगना छाए माथे चंद्र विराजे। तन ना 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 तन ना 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 तन ना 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 तन ना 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 तन ना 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 तन ना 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 ना।
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன்.
Glad to introduce ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த தான் சூரியன் இருக்குங்க. அட, என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact seven eight two four nine one two zero double six and eight double seven eight three one nine one three nine.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.